ஐயா, நாங்க வந்து தெரு தெருவா வீதியில வித்த காட்டி போய்க்கிற ஆளுங்க. எனக்கு ரெண்டு பொண்ணு இருக்குது. அந்த ரெண்டு பசங்களை நான் எப்படியாவது காப்பாத்துற வித்து காட்டி தான் போய்க்கிறேன். எங்க பொண்ணு எங்க போயின்னு தெரியல.
அப்பா, இவ்வளோ நேரமா எங்கப்பா போய் சுத்திட்டு வரீங்க?
நான் உன்னதாமா தேடின்னு வர, எங்கம்மா போயிருந்த நீ?
அப்பா, நான் விளையாட போயிருந்தேன்பா.
எந்த நேரம் பார்த்தாலும் விளையாட்டு பெருசா போச்சு.
அப்பா, இந்த வயசுலதான் விளையாட முடியும்.
ஓ அம்மா,
எங்களுக்கோ திருமணம் நடந்து முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்க, அந்த வயசுல போய் விளையாட முடியுமாப்பா?
அம்மா வருத்தப்படாத. தாய் இருந்தா உங்களை கண்டிச்சு வளர்ப்பாங்க. தாய் இல்லாத பெண்ணாச்சு. நான் செல்லம் குத்து வளர்த்தது எல்லாம் என் தப்பு தான். ஏதோ இந்த கிராமத்தை நம்பி நம்ம வந்துட்டோம். நீ வருத்தப்படாத.
ஆமாப்பா.
இந்த ஊர்ல யாருன்னா ஒரு ஆள் அனுமதி கேட்டு யாருன்னா ஒரு பெரிய மனுஷனு கேட்டு வித்து காட்டலாம். கொஞ்ச நேரம் இங்கே வரேன்னா.
சரிப்பா.
யாரா நீ?
ஐயா சுவாமி நமஸ்காரம் சுவாமி.
நமஸ்காரம். வா, யார், என்ன சமாச்சாரம்?
ஐயா, நாங்க வீதி வீதியா வித்து காட்டி போய்க்கிறாளுங்க, பகல் கூத்தாடி நாங்க.
அடடா, வீட்டில் வித்து காட்டுறவங்களா?
ஆமாங்க ஐயா, நீங்க யாருன்னு ஆள் தெரியல, யாருன்னு ஆள் தெரியல சுவாமி.
ஆஹா, என்னதா? ஏடி சேர்ப்பு, ஏடி சேர்ப்பு, அடி வக்கால ஜாய்.
ஐயோ
கேட்டான் பார்த்தியா ஒரு கேள்வி,
ஐயா,
என்னையே வந்து யாருன்னு கேட்குறியா?
அண்ணா தெரியாத கேட்டுனா
ஏடி சேர்ப்பு சரி சரி ஏடி.
ஐயா, தெரியாத கேட்டு சுவாமி.
ஐயா, அப்பா தைரியமா போய் பேசுங்க போங்க.
இருமா, ஒரு பெரிய மனுஷன் கம்மு இருமா.
ஜாய் வாங்க.
ஓ ஐயா,
ஐயா யார் தெரியுமா?
ஐயா யாரு?
ஐயா தான் சேர்மேன்.
ஐயோ எப்போ சேர்மேனா? நீ எந்த வார்டு, எந்த வார்டுக்கு, எந்த தொகுதிக்கு, எந்த மாவட்டத்துக்கு சேர்மேனு?
ஏடா வார்டு தொகுதி மாவட்டம் நீங்கிற?
ஓ,
வார்டு தொகுதி மாவட்டத்துக்கெல்லாம் வர சேர்மேன் 5 வருஷ காலம் தான் அவங்களுக்கு பதவி காலம்.
5 வருஷ காலம் உங்களுக்கு.
5 வருஷம் முடிஞ்சு போனால் வீட்டுக்கு போனால், இல்லைன்னா மறுபடியும் மக்கள் ஓட்டு போட்டு மறுபடியும் வர வைக்கணும்.
அதுனா உண்மைதானா?
ஆனால் ஐயா அந்த சேர்மேன் வந்து அந்த மாதிரி இல்லை. ஐயா 34 வருஷமாக ராவலில் முன்னேரத்துலேருந்து வெடிநேரம் வரைக்கும் ஐயா கில்லி மாதிரி இந்த சேர்மேனை உக்காந்துக்கிறார். அப்போ யாரா உண்மையான சேர்மேன் சொல்கிறேன்?
ஐயா, இந்த சேர்மேன் இந்த சேர்ல வாங்கி நீ சேர்மேனா?
என்னடா ஒயர் இத்த ஒயர் மேனுன்றீங்க, போஸ்ட் கொண்டாந்து கொடுத்தா போஸ்ட் மேனுன்ற, சேர்ல இந்த சேர்மேன் சரி.
ஆனா தயவு செய்து சொன்ன சேர் விட்டு மட்டும் நீ இறங்கிடாதண்ணா.
ஆ
சேர் விட்டேன்னா எங்க மான் தான் போடும். ஆனா ஒரு சமாசாரம் தெரியுமா?
வா, என்ன
ஏதோ உங்க ஊர்ல வித்து காட்டி போய்க்கலான்னு வந்திருக்கிறேங்க.
வீதியில் வெத்து காட்டி பழகி போறியா?
ஆமாங்க, உங்க ஊர்ல வித்து காட்டலான்னு வந்திருக்கிறேன். நீங்க கொஞ்சம் அனுமதி கொடுத்தா நாங்க வித்து காட்டுவோங்க.
ஆ ஆ, யார் யாருக்கு என்னென்ன வித்து தெரியும்?
ஆனா இது வந்து என் பெரிய பொண்ணு, அது வந்து என் சின்ன பொண்ணு.
ஆ ஆ, சின்ன பொண்ணு, அதுக்கு என்ன வித்து தெரியும்?
என் பெரிய பொண்ணு தெரியுமா? அப்படியே மணலை கைராத்திரிக்கணும், மணலை கைராத்திரிக்கும்.
மணல அடாப்பா
பாத்தியா என் பொண்ணு பாரு, என்னம்மா என் பொண்ணுக்கு நான் வருவார் இருக்குது பாத்தியா? என் பெரிய பொண்ணு பெரிய பொண்ணு தான். சண்டை பார்த்து வா, மறுபடி வா, காலைல வா. அண்ணா சைல சைல கம்மி தானா?
ஓ மணலை கயிறா திரிக்குதா?
ஆமா மணல கையில.
ஏப்பா அள்ளிப்பா ஒரு படி மணலை.
அண்ணா அண்ணா அண்ணா
ஐயாப்பா ஐயாப்பா ஒரு படி மணல் அள்ளியாப்பா, கயிறு திரிக்குதா பார்க்கலாம்.
அண்ணா, அந்த மண்ணெல்லாம் கவுரு சரியா வராதுண்ணா.
ஏன்?
ஆஹா, இந்த மண்ணெல்லாம் கவுரு திரி திரியா போவோம்.
ஆ ஆ
அந்த சகாரா பாலைவனம் பார், அந்த பாலைவனத்து மணல் கொண்டாந்து விட்டு குழந்தை திருகி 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 கவுரு நீட்டா போவோம்.
ஆ
சைல ராஜா கம்மி டேய்.
சஹாரா பாலைவனத்து மணல் தான் கயிறாவும், அந்த மாமண்டூர் மணல்.
மாமா வந்து கொண்டாடிடா மணல திரி திரியா போவோம்.
ஆஹா, அதுக்கு என்ன வித்து தெரியுது?
என் சின்ன பொண்ணு தெரியுமா? என் சின்ன பொண்ணு தண்ணி மேலே நடக்கணும்.
தனிமையில நடக்குதா?
ஆமா சைலண்ட்
பகல்லையா ராவல்லையாடா?
பகல்ல ராவில்ல. ஆனா வித்த காட்டும் போது என் பொண்ணு தண்ணி மேல நடக்கணும்.
அடடே பீதாம்பர ஜாலம்.
பீதாம்பர ஜாலம்.
ஆஹா,
என் பொண்ணு தெரியுமா வானத்தை வில்லா வலிக்கும்.
வானத்தா?
ஆமா, அந்த மாதிரி வித்தையெல்லாம் தெரியுமா?
ஐயோ ஆ ஆ பாடுறப்ப. ஆ ஆ, உனக்கு என்ன வித்து தெரியும்?
சமாசாரம் தெரியுமா? நான் கூடு விட்டு கூடு பாய்வேன்.
கூடு வெட்டி கூடு பாய்தல்.
கூடு விட்டு கூடு பாய்தல்.
ஆ ஆ ஆ அடப்பா.
மோடி வைப்பேன், மோடி எடுப்பேன், கரு மோடி, பச்சை மோடி, உலக்கு மோடி, இந்த மாதிரி வித்தையெல்லாம் எனக்கு தெரியுமா?
ஆ அடப்பா. ஆ
நடு தெருவில் 60 அடி கம்பை நட்டுட்டு அது மேல செப்பூசி நாட்டிட்டு அப்படியே கிரி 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 சுத்துவேன்.
ஆ ஐயோ அப்பா, நடுத்தெருவில் 60 அடி கம்ம நட்டு அதுக்கு மேலே ஒரு செப்பு ஊசி நாட்டி அந்த ஊசிக்கு மேலே நீ கவுந்து படுத்துன்னு கிரு கிரு கிருன்னு சுற்றுவ.
அப்படியே கிரி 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 சுத்துவேன் நான்.
ஐயோ பாவம், எல்லாம் இந்த எல்லா கஷ்டமும் ஜான் வயிற்றுக்கு தானே.
என்ன பண்றதுண்ணா,
அங்கேருந்து வீந்தா கரணம் தப்பு மாடா, கரணம் தப்புனா மரணம், கை கால் தேறு மாடா, அவ்வளோ உயரத்துலேருந்து வீந்தா.
அதுனா உண்மைதானா? அது வந்து எங்க குலாச்சார பழக்கம்னா எங்க தொழிலா தானே. எங்களுக்கு இந்த மாதிரி வித்தையெல்லாம் கை வந்த கலை எங்களுக்கு.
அப்பா நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா உங்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் முரட்டுத்தனமான வித்தியாக்குதே.
ஓ
அந்த மாதிரி வித்தையெல்லாம் காட்டினா எங்கள் பகுதியில் குழந்தைங்கள்லாம் பாவம் பயப்படும்.
இதுங்களா பயப்பட நம்மளை வித்து உண்டு போடுதுங்க மாமூல இருக்குதுங்க.
அந்த மாதிரி வித்தையெல்லாம் காட்டாத. நான் சொல்கிற மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி வித்தை காட்டினேன்னா பின்னையும் 10 ரூபாய் சம்பாரிச்சு போகலாம்.
எப்படி சுவாமி?
இந்த இருக்கிறாங்க பாரு உங்கள் ரெண்டு பொண்ணுங்க.
ஆமா, என் பொண்ணு விமலா வள்ளி இருக்குது.
உங்கள் ரெண்டு பொண்ணுங்களை இப்போ இந்த மேடை மேலே தலைகீழாக நிற்க வைடா. ஐயா பார்த்துட்டு நான் ஒரே ஆள் 5000 ரூபாய் கொடுக்குறேன், நிற்க வைடா. எவ்வளோ வசூலாகுது பாடுறான், நிற்க வைடா.
ஆஹா, ஓ அப்ப என் பொண்ணுங்க ரெண்டு இந்த மேடை மேல தலைகையா நீ நானி ஒலி ஒலி பாருங்க ஓசி இல்லையா?
அதான் பைசா சும்மா வருமா?
உன் சமாசாரமா எங்களுக்கு வேணாம். அம்மா அப்பா இந்த மாமூல் வாட்ட போடாதே, அவங்க நாட்டு பாட்டு போலாம் போங்க.
And gentlemen, you are speaking. I are speaking.
விடியலை காட்டு வந்தி செல்வங்களே, ஊனில் உயிராய், உயிரில் உணர்வாய், கேடில் அடிப்பாய், திசாயில் கிழக்காய், வானில் அளவாய், பனில் துணையாய், வானில் அம்பாய், நல்ல இரும்பு நெஞ்சங்களை ஈர்க்கும் எரிமலை பிழம்பில் நீந்தும் அக்கினி பிழம்புகளே, இமைக்கும் கண்ணோ இயக்கம் காண்பவர்கள் அன்றும் இன்றும் என்றென்றும் என்றும் வந்தாரை வாழ வைத்து வந்த நாடே வையகத்தில் இதற்கு இல்லை ஈடு. வந்தோடிகளுக்கு வளமை சேர்க்கும் வாழ தெரியாதவனுக்கு வழிகாட்டும் தாய்க்குலங்களே, பாசமிகு நண்பர்களே, நேசமிகு குழந்தைகளே, இந்த வீர மகேந்திரபுரத்தின் ஜமீன் வீரபதுவா வீர.